என் அன்பான வாழ்த்துக்கள். என் அன்பான யூடியூப் நண்பர்களுக்கும் உலக மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த அருமையான நாளில் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் புதிய உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் தொடங்கட்டும். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாலும் நிறைவாலும் பொங்கி வழியட்டும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மாபெரும் வெற்றி கிடைத்து மென்மேலும் முன்னேற்றம் காணுங்கள். சந்தோஷம் உங்கள் மனதிலும் இல்லத்திலும் என்றும் நிலைத்திருக்கட்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்கள் கனவுகள் அனைத்தையும் நிஜமாக்குங்கள். தடைகளை தாண்டி சவால்களை எதிர்கொண்டு வெற்றியின் உச்சத்தை தொடுங்கள். உங்கள் வாழ்வில் அமைதியும் அன்பும் எப்போதும் நிறைந்திருக்கட்டும். ஒவ்வொரு அடியும் உங்களை நல்வழிப்படுத்தி சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி இட்டுச் செல்லட்டும். சிரிப்பும் கொண்டாட்டமும் நிறைந்த இனிமையான தருணங்களை அனுபவியுங்கள். நீங்கள் விரும்பும் அனைத்தும் கிடைத்து எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். வாழ்த்துக்கள்.